முருகனை கண்ணுக்கு கண்ணா பார்த்தவுடைய நாமத்தை வாயில கண்ணீர் மல்க அரோகரா முருகான்னு சொல்லும் போது ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். அந்த அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வரும். அந்த நொடி, அந்த ஒரே ஒரு நொடி தான். இளையராஜா சொல்வார், காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை முகங்கள் கண்டான். அப்படி பார்த்தோம்னா நம்ம கண்ணுல கண்ணீர் வருது. ஏன் வருதுன்னா, இங்கிருந்து தான் நீ வந்த. சாதாரண இதுவரைக்கும் பரிச்சயமே, கடவுளை பத்தியோ முருகனை பத்தியோ எந்த பரிச்சயம் இல்லாத ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில அருணகிரிநாதர் பதினாறாம் நூற்றாண்டு சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு சத்தியமாகுது. நம்ம போய் கோயில்ல போய் முருகனை பார்க்கலாம் நம்ம, ஆனா முருகன் நம்மளை பார்க்கணும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை மனசு இருந்ததுன்னா அந்த குகன் ஓடோடி வந்து மனசுல உட்கார்ந்துருவார். முருகன் எதிர்பார்க்கறது அந்த மனசு மட்டும்தான். முருகனை கும்பிட்டா எங்கேயாவது இருந்து ஒரு பக்கம் வேலனுடைய காட்சி தெரியும், மயிலனுடைய சப்தம் கேட்கும். ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஒருவேளை நான் போற பாதை தப்பா, இல்ல நான் வந்து ஏதாவது இமேஜினேஷன் பண்றேன்னா, இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கெல்லாம் அருணகிரிநாதர் சொல்றார், இந்த யுகம் அடுத்த யுகம் இல்ல, எல்லா யுகத்திலையும் முருகனுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் ஒருத்தனால நிம்மதியா வாழ முடியும். அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான் கோல குரத்தியுடன் என் நேரத்திலும் வருவாங்கிறார். தம்பி, நீ இப்ப நினைவு இப்ப வருவாரோ அப்ப வருவாரோன்னு நினைக்காத, எப்பவுமே வருவாருங்கிறார், எந்த நேரத்திலும் வருவாருங்கிறார். ஒரு எவ்வளவு தூரம் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை முருகன் மேல, அது முருகன் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா இது நாள் வரைக்கும் பொய்த்து போனதா சரித்திரமே கிடையாது. பொய்த்து போனதா சரித்திரமே கிடையாது. நிறைய கங்கையில குளிக்க வேண்டாம், காவேரி அங்கெல்லாம் போக வேண்டாம். வீட்டுல இருக்கீங்க, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து சரவண பவான்னு தலையில ஊத்துனீங்கன்னா நீங்க எல்லா நதிகள்லையும் குளிச்ச புண்ணியம் அந்த இடத்துல வரும். அறுபது கோடி தீர்த்தமும் சரவண பவா எனும் மந்துரத்துள் அடக்கம்.
இப்போ முருகர் யுகம் அப்படின்னு நம்ம பேசும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லயா இருக்கட்டும், சோசியல் மீடியா நிறைய பேர் வந்து முருகரை பத்தி போடுறாங்க, முருகர் பாடல்கள் எல்லாம் போடுறாங்க. ஒரு மாதிரி ட்ரெண்ட் ஆக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா முருகரை. சோ முருகர் யுகம் ஆரம்பிச்சதுக்கான காரணம் அந்த மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லுங்க சார்.
விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை.
நம்மளுடைய உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய அறிவியல் நுட்பம் வளர்ந்துருச்சு. ஆனா ஒரு சயின்டிஸ்ட்டை போய் கேட்டீங்க, இந்த உலகம் உருவாகி எத்தனை நாள் ஆச்சுன்னு ஒரு காலகட்டம் கேட்டீங்கன்னா எக்ஸாக்டா இவ்வளவு நாள் தான் ஆச்சுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. ஒரு தோராயமா சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய தர்மத்துல இந்த உலகம் உருவாகி எவ்வளவு நாள் ஆச்சுங்கிற காலக்கணக்கு தெள்ள தெளிவா இருக்கு. அதாவது நம்மளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அது ஒரு வருஷம். நம்மளுடைய ஒரு வருஷம் தேவர்களுக்கு ஒரு நாள், தேவர்களுடைய முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பிரம்மாவுக்கு ஒரு நாள். அப்படி பிரம்மாவனுடைய ஒரு நாள் தான் நாலு யுகம், திருத திரேதா துவாபர கலியுகம்னு நாலு யுகம். இந்த நாலு யுகத்துக்கும் காலகட்டம் சரியா இருக்கு. இப்ப நம்ம திடீர்னு பொருளெல்லாம் கிளப்பிவிட்டாங்க, உலகழிஞ்சு போயிரும் உலகழிஞ்சு போயிரும், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க உலகழிஞ்சு போயிரும். ஆனா இந்த கலியுகத்தினுடைய எக்ஸாக்ட் பீரியட் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தர்மம் சொல்லுது அதுக்குன்னா பலாயிரம் வருஷம் இருக்கு. அப்ப இந்த கலி ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு குணாதிசயம் சொல்றாங்க ஒவ்வொரு யுகத்திலையும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு யுகத்துல கடவுளை நேருக்கு நேர் பார்க்க முடியும். கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கும் காட்சி கொடுத்தார், ஒன்னோட ஒன்னா இருந்தார், கௌரவர்கள் கிட்ட இருந்தாங்க. கடவுள் நேரா நினைச்சா பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்னன்னா கடவுள் எங்கேயோ இருப்பார். நீங்க நிறைய அந்த புராணங்கள் எல்லாம் படிச்சீங்கன்னா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். கீழ இருந்து அசுரர்கள் மேல வந்து சண்டை போடுறதும் அதை காப்பாத்துறதுக்காக இறைவன் வருவதுமா நடந்துகிட்டே இருக்கும். ஒரு யுகம் வந்ததுக்கு அப்புறம் உலகத்துல ஒரு முனையில நல்லவங்க, ஒரு முனையில கெட்டவங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. இந்த யுகத்துல என்னன்னா ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன், ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு கெட்டவன், ரெண்டு பேரும் சண்டை போடுறதா நம்ம வாழ்க்கை. நம்ம நினைச்சுக்கிறோம் வாழ்க்கையை நல்லபடியா நடத்தணும், நல்லது அப்படின்னு சொன்னா என்னன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், என் வாழ்க்கையில நான் பண்ண சில தவறுகள்னால நம்மளுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கும்போது அது சுட்டி காட்டும், இதனாலதான் நீ இப்படி இருக்க. நிறைய பேர் சொல்றது உண்டு, ஸ்கூல்ல படிக்கும்போது சொல்லுவாங்க அப்பவே படிச்சிருக்கல, படிக்கணும் தான் சொல்லுவாங்க, ஆனா படிக்க மாட்டோம். இப்படியே ஒவ்வொரு வாய்ப்பையும் தவறு விட்டு போனதுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மேல சலிப்புன்னு ஒண்ணு வரும். இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய, என்னுடைய ஆசான் ஜெயமோகன் ஐயா சொல்லுவாரு, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மிகப்பெரிய நோய் என்னன்னா உடம்பு நோயோ இல்ல ஒரு பணம் இல்லாதோ எல்லாம் கிடையாது, உளச்சோர்வுன்னு சொல்றாரு. உளத்துல வரக்கூடிய ஒரு சலிப்பு, என்னடா வாழ்க்கை இது, என்னடா வாழ்க்கை இது, எல்லா இல்ல சா ஒவ்வொரு நேரத்துல சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சாப்பிட போவாங்க, சினிமா பார்ப்போம், ஆனா எல்லாத்துலயும் சலிப்பு வருது. ஆனா அப்படி இப்படி சலிப்படுற வாழ்க்கையில, சலிப்படையக்கூடிய வாழ்க்கையில தம்பி இது இல்ல வாழ்க்கைன்னு நம்மளை கைப்பிடிச்சு சுவாமிகிட்ட கூட்டிட்டு போய் அருணகிரிநாதர் காட்டுறார். உண்மையான வாழ்க்கை எது அப்படின்னா முருகனை கண்ணுக்கு கண்ணா பார்த்து அவருடைய நாமத்தை வாயில கண்ணீர் மல்க அரோகரா முருகான்னு சொல்லும் போது ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். அந்த அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வரும். அந்த நொடி, அந்த ஒரே ஒரு நொடி தான் இந்த என்னுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் தவற விடாத, தவற விட்டுறக்கூடாத அந்த ஒரு நொடி. அதுல வந்து எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லை, எந்த விதமான ஏக்கம் இல்லை, எந்த விதமான ஒரு சலனம் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை. ஆனா அதையெல்லாம் தாண்டிய ஒரு நிலை, அந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் முருகன் மட்டும்தான். அதனாலதான் இன்னைக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நம் நான் உட்பட முருகனை போய் பார்த்தோம்னா காரணம் இல்லாம கண்ணீர் வருது. ஏன் வருது காரணம் இல்லாம? இளையராஜா சொல்வார், காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை முகங்கள் கண்டான். அப்படி பார்த்தோம்னா நம்ம கண்ணுல கண்ணீர் வருது. ஏன் வருதுன்னா, இங்கிருந்து தான் நீ வந்த, முன்னாடி இவர் பாதத்துலதான் இருந்த, அவரை ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தாயை விட்டு ஒரு விட்டுட்டு போன தாயை ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அநாத குழந்தை தன் தாயை பார்த்தோம்னா அந்த அநாத குழந்தைக்கு தெரியாது இவதான் நம்மளை பெத்தவன். ஆனா அவளை பார்த்தோன்னையே ஏதோ ஒரு ஈர்ப்புல அழுதுரும். அது ஏன்னா ஏதோ ஒரு ஜென்மத்துல செஞ்ச வாசம். அதே மாதிரிதான் முருகனை பார்த்தோன்னு நம்ம கண்ணில் தண்ணீர் வருது. இப்ப சமீப காலகட்டத்துல, அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இவ்வளவு மாறுதல்கள், அதுவும் குறிப்பா இளைஞர்கள், அதை தான் நம்ம பார்க்கணும். வயசானவங்க வந்து ஆன்மீகத்துல போறது ரொம்ப ரொம்ப இயல்பு, ரொம்ப இயல்பு. அது ஏன்னா வேற வழி கிடையாது, போய்தான் ஆகணும். ஆனா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் காவடி எடுக்கிறாங்க, எத்தனையோ பேர் திருப்புகழ் பாடுறாங்க. Instagramல பார்த்தா இன்னைக்கு என்னன்னா, முன்னெல்லாம் நம்ம கிட்ட ஒரு ட்ரெண்ட் ஒண்ணு இருந்தது, ஏதாவது ஒரு நடிகரோட டைலாக்கை கட் பண்ணி போட்டு போட்டுட்டு இருந்த இன்னைக்கு இதே இளைஞர்கள் முருகனுடைய படத்தை போட்டு கீழே போடுறாங்க, நான் இருக்கேன் கவலைப்படாத, முருகன் பார்த்துக்குவாரு. நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, ஏதோ ஒரு சோசியல் மீடியா தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம அதை விட்டு வெளியே வர வாழ்க்கை இன்னைக்கு சாத்தியம் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா அதுக்குள்ளேயும் சுவாமியினுடைய கருணையினால இன்னைக்கு சோசியல் மீடியா திறக்கும் போதே, காலையில எந்திரிக்கும் போதே முருகனுடைய ஏதோ ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி கண் வரும்போதே, காலையில தொடங்கும் போதே விடுற அப்ப முருகன் பார்த்துக்குவான், அதனால எதுனால சாமி பார்த்துக்குவார். மேற்கொண்டு என்னன்னா இதை இன்னமும் உறுதிப்படுத்துற மாதிரி அவங்க முயற்சி பண்றாங்க. சரி, சுவாமி நம்மளை வந்து ஏதோ ஒண்ணு வந்து சொல்றார், கும்பிட்டு தான் பார்ப்போமேன்னு சொல்லி ஒவ்வொரு கோவிலுக்கும் போறாங்க, தேடுறாங்க. தேட தேட அவங்க வாழ்க்கையில மிக நிறைய அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அதனுடைய முயற்சியாக நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், அண்ணனை மாதிரி என்னைய மாதிரி நிறைய பேர் சுவாமியினுடைய அருளால எங்களால என்ன முடியுதோ அதை திருப்ப திருப்ப ஒவ்வொரு பக்தர்கள்ட்டையும் சொல்லும் போது அதை விடாப்பிடியா புடிச்சுக்கிறாங்க. விடாப்பிடியா முருகனுடைய உதாரணத்துக்கு வேல்மாறல் மகாமந்திரமாகட்டும், திருப்புகழாகட்டும், கந்தர் அலங்காரமாகட்டும், கந்தர் அனுபூதி ஆகட்டும், அந்த பாட்டை சொன்னா என்ன நடக்கும்னு அருணகிரிநாதர் சொன்னாரோ அது இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல ஒரு ஐடி கம்பெனியில வேலை செய்யற எந்த விதமான கடவுள் நம்பிக்கையும் இல்லாத ஒரு சாதாரண இதுவரைக்கும் பரிச்சயமே கடவுளை பத்தியோ முருகனை பத்தியோ எந்த பரிச்சயம் இல்லாத ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில அருணகிரிநாதர் பதினாறாம் நூற்றாண்டு சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு சத்தியமாகுது. இன்னைக்கு அது சத்தியமாகுது. அப்ப என்னன்னா முருகப்பெருமான் யுகங்களை எல்லாம் கடந்தவர். என்னைக்கெல்லாம் தர்மம் வந்து குறையுதோ, தர்மத்தினுடைய இது குறைஞ்சுக்கிட்டே வருதோ, கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்ற எப்பெல்லாம் அதர்மம் அதர்மம்னு சொன்னா நம்மளுடைய அறத்துக்கு புறம்பாக விஷயங்கள் நடக்கும்போது எது அறம்னா, நம்மளுடைய தேசம் மட்டும்தான். இந்த உலகம் எல்லாத்துலயும் அமெரிக்கால வந்து கல்லை வச்சு உடச்சிக்கிட்டு இருந்தாங்க, தீ வருமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க நெருப்பை வச்சு என்னென்ன பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாவது, ஒரு காலகட்டத்துல கட்டடம்னா என்னன்னே தெரியாத உலகத்துல தேடிக்கிட்டு இருக்கும்போது இங்க மட்டும்தான் குறிப்பிட்ட நாள்ல சூரிய ஒளி மூணே நிமிஷத்துல விழுகிற அளவுக்கு, அதுக்கப்புறம் விழுகவே செய்யாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் மட்டுமே சூரிய விழ சூரிய ஒளி விழக்கூடிய கோயில்களை எல்லாம் உருவாக்குனாங்க. இப்படியெல்லாம் அதிநவீன தொழில்நுட்பத்தோடு இருக்கவங்க கண்டுபிடிச்ச கொடுத்த அந்த வழி அந்த தர்மத்துக்கு எதிராக போகும்போது முருகனே வந்து அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொருத்தருடைய பக்தருடைய வாழ்க்கையிலும் தேர்ந்தெடுக்கிறார். நான் சொல்லுவேன், நம்ம போய் கோயில்ல போய் முருகனை பார்க்கலாம் நம்ம, ஆனா முருகன் நம்மளை பார்க்கணும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு இந்த காலகட்டத்துல எத்தனையோ முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. காவடி தூக்கிற தூக்கிட்டு போகும்போது அண்ணா சொன்னார், காவடி தூக்கிட்டு போகும்போது ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வருது. அது மட்டும் இல்லாம இருந்த இடத்திலேயே ஒரு அருமையான ஒரு அருணகிரிநாதர் சொல்றார், நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம் கடவுள்கிட்ட போகும்போது முருகன்கிட்ட போய் பார்க்கும்போது முருகனை போய் பார்க்கிறோம், குளிச்சுட்டு போகணும்னு சொல்றாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, இப்படி இருக்கணுங்கிறாங்க, அப்படி இருக்கணுங்க. ஐயா, இந்த உடம்பு இந்த உயிர் இது எல்லாமே வந்து மனிதனுடைய இயல்பு என்னைக்குமே என்னன்னா நல்லதை பார்த்து போகிறத விட கெட்டதை பார்த்து ஈஸியா போயிடும். ஆனா இந்த உடம்பு இதெல்லாம் வந்து அழுக்குதான். அந்த நம்மளுடைய பிராப்த சஞ்சித்த ஆகாமிய கர்ம வினைகள்னால உருவான தேகம்தான். ஆனா முருகன்கிட்ட போறதுக்கு இதெல்லாம் எந்த விதமான தடையும் கிடையாது. கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை மனசு இருந்ததுன்னா அந்த குகன் ஓடோடி வந்து மனசுல உட்கார்ந்துருவார். முருகன் எதிர்பார்க்கறது அந்த மனசு மட்டும்தான். அந்த மனசை தெளிய வைக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் இந்த நேரத்துல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதான் அருணகிரிநாதர் சொல்றார், பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடாவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமாள் குமாரன் கிருபாகரன் ஏங்கிறார். என்னன்னா சேத்துலதான் தாமரை இருக்கு, நம்மளும் சேத்துலதான் இருக்கோம். முருகன் பாப்பாரா, ஐயோயோ ஏன் குழந்தையாச்சே, நம்ம நினைப்போம் சேத்துல இருக்கமே சாமியை போய் பார்க்கலாமா, சேருதான் மனசுக்குள்ள சேர் இருக்கு, நம்ம எண்ணத்துல சேர் இருக்கு, எல்லாத்துலயும் சேர் இருக்கு. ஏன்னா அது மனுஷனுடைய இயல்பு. ஆனா முருகன் அப்படி உற்ற மாட்டார். முருகான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் என்னைக்கு வந்து முருகனை நினைக்கிறோமோ அப்பவே சுவாமி வந்து என்ன பண்ணுவாராம், சேத்தை எல்லாம் தொடச்சு விட்டு அவனுடைய ஆணவாதி கண்ம மாயங்களை எல்லாம் நீக்கி அப்பல இருந்து அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். இன்னைக்கும் இது நடக்குது. என்னன்னா முருகன்ட்ட ஏதோ ஒரு பிரார்த்தனைக்காக போயிருப்போம், என் குழந்தை கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா எனக்கு வேலை கிடைக்கணும், ஏதோ ஒரு பிரார்த்தனைக்காக போயிருப்போம். ஆனா ஒரு காலகட்டத்துல ஒரு அதிசயம் நடக்குங்க. என்னன்னா எந்தெந்த தேவைகளுக்காக முருகன்கிட்ட போனனோ அந்த தேவையெல்லாம் படிப்படியா படிப்படியா பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள ஒண்ணு தோணும். அது முருகனுடைய அருளால மட்டும்தான் தோன்றும். என்னன்னா ஒரே ஒரு விஷயம் வரும். என்னன்னா, முருகா இதுக்கு மேல நான் கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் நீ கொடுத்துட்ட, நல்லா வச்சிருக்க, ஒரே ஒரு தடவை கண்ணார உன்னை பார்த்துட்டா போதுங்கிற அந்த லெவலுக்கு.
எங்க வேலை பணம் காசுன்னு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையை தாண்டி முருகனுடைய அருள் வேணும்னு மாத்துற அளவுக்கு முருகனுடைய அருள் நம்மளை இப்ப கூட்டிட்டு போகுது. அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றார், பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்ட வாங்குறார். இன்னொன்னு சொல்றார், நம்ம இன்னைக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ன்னு ஒண்ணு பயன்படுத்துறோம். ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் சொற்பொழிவுனாலும் உட்கார்ந்து கேட்பாங்க, அப்புறம் அரை மணி நேரம் ஆச்சு, அப்புறம் பத்து நிமிஷம் ஆச்சு. இப்பெல்லாம் என்னன்னா இருபது செகண்ட் எதுனா சொல்றேன்னா சொல்லி இல்லைன்னா ஓடி போயிருங்கிறாங்க, அதுக்கு மேல கேட்க மாட்டாங்க. அருணகிரிநாதர் பதினாறாம் நூற்றாண்டுல இதை கண்டுபிடிச்சு சொல்றாரு. என்னன்னா, நம்ம தான் போய் சாமி கோயில்ல நின்னோம்னா ஒரு ஏன் வந்து கோவில்ல வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு மேல தீபாவளி காட்ட மாட்டாங்க? ஏன்னா அந்த குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளதான் நம்ம சாமி கூட கனெக்ட் ஆக முடியும். அது அருணகிரிநாதர் சொல்றார், சரணகமல் ஆலயத்தை அரை நிமிட நேரமட்டு தவமுறை தியானம் வைக்க அரியேனேங்கிறார். ஒரு அரை நிமிஷம் கூடி உன்னை வந்து முழுசா கும்பிடுறதுக்கு தகுதி இல்லாதவன்பா நானு. ஏன் இப்படி தகுதி இல்லாம போனேன்னா எத்தனையோ ஜென்மத்துல சேர்த்து சேர்த்து வச்ச பாவ வினையை சுமந்துகிட்டு இருக்கேன். சட கசட மூட மட்டி பவவினையால் ஜமித்த ஜனித்தங்கிறார். இத்தனை அழுக்கோட பிறந்த நானு தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ சலிப்புன்னு நான் சொன்னனே. அருணகிரிநாதர் சொல்றார், இப்படி உன்னைய பார்க்க முடியாம, உன்னை பத்தி தெரிஞ்சு உன்கிட்ட வர முடியாம, உன்னை பத்தி யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, முருகனை கும்பிட்டா எங்கேயாவது இருந்து ஒரு பக்கம் வேலனுடைய காட்சி தெரியும், மயிலினுடைய சப்தம் கேட்கும், ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஒருவேளை நான் போற பாதை தப்பா, இல்ல நான் வந்து ஏதாவது இமேஜினேஷன் பண்றேன்னா, இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கெல்லாம் அருணகிரிநாதர் சொல்றார், மயக்கம் உருவேனோன்னு கேட்கிறார். அதுக்கு அதி அதுக்கு அப்படியே சொல்லிட்டே வந்து கடைசியில சொல்றார், உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலான்னு சொல்றார். உதவி புரிய வேணும்னு சொல்றார். ஏன் உதவி புரியணும்னு சொன்னார்னா, இப்ப அருணகிரிநாதர் முருகப்பெருமான நேருக்கு நேர் பார்த்தவர், நம்ம முருகனுடைய நாமத்தை சொல்லுவதற்காக ஜபமாலையை கொடுத்தவர். அதே மாதிரி இவன் என்னுடைய அங்கீகாரம் பெற்றவன்னு சொன்னா நம்ம ஒரு முத்திரை ஒண்ணு குத்துவோம். அந்த முருகனுடைய வேல் சேவல் மயில் முத்திரையை அருணகிரிநாதருக்கு கொடுத்தவர். இப்படி அத்தனை முருகனுக்கு நேருக்கு நேர் அணுக்கத்தொண்டரா இருந்த அருணகிரிநாதர் முருகன்ட்ட உதவி புரியுன்னு கேட்கிறார். இப்ப நம்மளுக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவன்ட்ட போய் உதவி பண்ணுங்கன்னு கேட்போமா, பண்ணி கொடுப்பான்னு கேட்போமா? பண்ணி கொடுப்பா அப்படின்னு தான் கேட்போம். ஆனா அருணகிரிநாதர் உதவி பண்ணுங்கன்னு கேட்கிறார். ஏன்னா அருணகிரிநாதர் கேட்டது அவருக்காக இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம ஃப்ரெண்டு யாருக்காவது ஏதாவது சப்போர்ட் வேணும்னா, எங்க அப்பா பெரிய ஆளா இருக்காருன்னா என்ன சொல்லுவோம், எனக்கு வேணும்னா உரிமையோட போய் கேட்பேன். என் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்கப்பா, பாவம் அவன் சொல்லுவேன். அருணகிரிநாதர் அதை அப்படியே சொல்றார், உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அந்த உதவி யாருக்குன்னா நம்மளுக்காக. எப்ப தேவைப்படும்னா எல்லா நேரத்திலையும் தேவைப்படுது. இந்த யுகம் அடுத்த யுகம் இல்லை, எல்லா யுகத்திலையும் முருகனுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் ஒருத்தனால நிம்மதியா வாழ முடியும். அதுவும் இந்த காலகட்டத்தில எல்லாம் இன்னைக்கு பணம் ஈஸியா கிடைச்சிரும், நம்மளுடைய எங்க வேணும்னாலும் ஈஸியா போயிடலாம், நினைச்ச நேரத்துல எங்க வேணாலும் பேசலாம், எல்லாமே இருக்கு. மனுஷன்ட்ட ஒன்னே ஒண்ணு இல்லை, நிம்மதி இல்லை.
அந்த நிம்மதியை தரது ஒன்னே ஒண்ணுதான், யாருன்னா முருகப்பெருமானுடைய திருவடி. அவனுடைய பேரை மனசார சொன்னோம்னா, அவனுடைய பாட்டை ஒரு தடவை வாய் மனசுருகி சொன்னோம்னா, எதைய நினைக்காம முருகனுடைய பாட்டை மட்டும் சொல்லி பாருங்க, உங்களை அறியாம நீங்க இது நாள் வரைக்கும் தேடிக்கிட்டு இருந்த நிம்மதி இத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணி அங்க போய் இங்க போய் இங்க வந்து அங்க வந்தெல்லாம் கிடைக்காதது அந்த ரெண்டு வரியில கிடைக்கும். அந்த ரெண்டு வரியில கிடைக்கும். அதான் முருகா என்று நினைக்கின் ஒரு இருகால் முன்தோன்றும்னு அண்ணா சொன்னார். முருகான்னு நினைக்கும் போதே நினைக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து நிப்பாராம். ஒரே ஒரு தடவை நினைச்சா ரெண்டு காலோட முன்னாடி நிப்பாராம். முருகான்னு எங்கேயாவது அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் பிரான் கோல குரத்தியுடன் என் நேரத்திலும் வருவாங்கிறார். தம்பி நீ இப்ப நினைவு இப்ப வருவாரோ அப்ப வருவாருன்னா நினைக்காத, எப்பவுமே வருவாருங்கிறார், எந்த நேரத்திலும் வருவாருங்கிறார். அதற்கு சாட்சி சமீபத்துல ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரேன். நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்து அடுத்த நிமிஷம் முருகன் நினைச்சிட்டே உட்கார்ந்துருக்கோம். திருச்செந்தூர்ல இருந்து அர்ச்சகர் வர்றார். அர்ச்சகர் வந்து என்கிட்ட பேசுறார். அவர் பேர் என்னன்னு கேட்டா ஜெயந்திநாதருங்கிறார். எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. இதெல்லாம் எப்படி நடக்குது? ஒவ்வொரு சன நேரத்திலையும் என்னைக்கு மட்டும் இல்ல, லட்சோப லட்ச அடியார்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவன் என்னைக்காவது கொஞ்சம் மனசு கஷ்டப்படும் போதே, நினை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போதே எங்கிட்டாவது இந்த ஒரு பக்கம் முருகன் இருக்காருங்கிறதுக்கு சாட்சி ஏதாவது ஒண்ணு வந்துடும். என் நான் உட்பட எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன். எந்த விதமான அதுக்கு அங்க மயில் வர்றதுக்கு எந்த விதமான அறிகுறி கிடையாது. சிட்டி சென்டரு, ஹோட்டல் உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம். முக்கியமான நிகழ்ச்சி பேசி முடிச்சுட்டு நல்லபடியா முடிஞ்சது. எப்பவுமே நான் எந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நிறைய பக்தர்கள் இன்னைக்கு அதையும் ஃபாலோ பண்றாங்க. வேல்மாறல் படிச்சுட்டு தான் அடுத்த விஷயத்தையே தொடங்குறது. அதை தொடங்கி முடிச்சோம், நல்லபடியா முடிஞ்சது. என்னைக்குமே முருகன் வெற்றி இல்லாம இருக்கவே இருக்காது. முடிச்சு அந்த ஹோட்டல் உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம், மயில் கத்துது. ரெண்டே ரெண்டு தடவை தான் கத்துது, அதுக்கு மேல கத்தவே இல்லை. இது எப்படி நடக்கும்? சில பேர் இதை பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது கற்பனை, இதெல்லாம் வந்து ட்ரீம், இதெல்லாம் வந்து இந்த காலத்துல இதெல்லாம் நடக்குமான்னு. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ஒரு எவ்வளவு தூரம் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை முருகன் மேல, அதுவும் முருகன் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா இது நாள் வரைக்கும் பொய்த்து போனதா சரித்திரமே கிடையாது. பொய்த்து போனதா சரித்திரமே கிடையாது. கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குதல் போலே. முருகான்னு சொன்னா நீங்க விஷ்ணுவை கும்பிட்டது, சிவபெருமானை கும்பிட்டது, அம்பாளை கும்பிட்டது, அத்தனை பேரையும் கும்பிட்டதற்கு சமம் முருகாங்கிற ஒரு வார்த்தை. நிறைய கங்கையில குளிக்க வேண்டாம், காவேரி அங்கெல்லாம் போக வேண்டாம். வீட்டுல இருக்கீங்க, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து சரவண பவான்னு தலையில ஊத்துனீங்கன்னா நீங்க எல்லா நதிகள்லையும் குளி குளிச்ச புண்ணியம் அந்த இடத்துல வரும். அறுபது கோடி தீர்த்தமும் சரவண பவா எனும் மந்துரத்துள் அடக்கம். நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, போயிட்டே இருக்கீங்க, இது சொல்ல முடியாத கஷ்டம், வெளியும் சொல்ல முடியல, தாங்க முடியல. நீங்க வேணா பாருங்க, திடீர்னு கந்தசஷ்டியிலிருந்து ஒரு வரி வரும், எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். அப்பவே உள்ளுக்குள்ள தைரியம் வரும், முருகன் பார்த்துக்குவான். அது இந்த யுகம் இல்லை, எல்லா யுகத்திலையும் நடக்கும். முருகனுக்கு ஒரு யுகம்னு கிடையாது, எல்லா யுகமும் முருகனுடைய யுகம்தான். நாலு யுகத்திலிருந்து எல்லா யுகமும் இந்த அண்ட சராசரங்கள் சகலமும் முருகன் மட்டும்தான். அதை நினைக்கிறவங்களுக்கும் அதை உணர்ந்தவர்களுக்கும் அந்த உண்மை நிச்சயமாக புரியும்.